ப்ளீஸ் லைவ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டே லைவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? எங்கிட்டே ஒரு முடி குறுக்க வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுது. டீ குடிச்சாச்சா அக்கா? நான் குடிச்சிட்டேங்க, நீங்கள் குடிச்சிட்டிங்களா? என்ன சிரிக்கிறீங்க அண்ணா? எத்தனை குழந்தை? ஒரு பேபி அண்ணா எனக்கு. என்ன சிரிக்கிறீங்க அண்ணா? நைஸ் ஆளு. என்ன நைஸ் ஆளு? என்ன அண்ணா வீடியோ not clear. அப்படியா? தெரிலண்ணா, இருக்கிற கிளியர் அவ்வளோதாண்ணா, என்னன்னு தெரிலண்ணா. நைஸ்ங்க. சிங்கிள் என்னது நீங்கள் சிங்கிளா? இல்லை இல்லை ப்ரோ, பார்த்தா எப்படி ப்ரோ தெரியுது? எப்படித்தே இப்படிலாம் கேட்க மனசு வரனே தெரிலப்பா உங்களுக்கு. கண்ணு தான் தெரியுதா தெரியலையா? ஐயோ கடவுளே. ஹாய் நாகராஜனா, ஹாய் welcome. Hi, உன் பேர் என்ன? மல்லிகா நடராஜன் அண்ணா welcome. எப்படி இருக்கீங்க? ஆளு இன்னைக்கு என்ன special? No special, only veg தான் எங்கள் வீட்டில், நோ நான்வெஜ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அவங்களுக்கு 6 மணிக்கு மேலே பார்வை கிடையாது. யாருக்கு? என்னையவா சொல்கிறீங்க? சொல்கிற உங்களுக்கு இருந்தால் போதும். எங்கள் வீட்டில் எப்பவும் வெஜ்ஜு தான். ஓகே ஓகே, அதுதான் அதான் தெரியுமே எப்பயே. என்ன சாப்பிட்டீங்கன்னு தான் நான் கேட்டேன். உங்கள் வீட்டில் நான்வெஜ் இருக்குமான்லாம் நான் கேட்கவே இல்லையே. எதுக்கு என்னோட கமெண்ட் படிக்கல? ஃபர்ஸ்ட் நீங்கள் நல்ல கமெண்ட்டாக போடுங்க, ஓகேவா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு ப்ரோ. அப்பா சாமி, வர்ற கமெண்ட் எல்லாமே ஆகாத கமெண்ட் தான். ஒரு கமெண்ட் கூட நல்ல கமெண்ட் கிடையாது. இதில் நான் எங்கே படித்து இதில் எங்கே நான் பேசுகிறது சொல்லுங்கள் லைவ்ல. கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். கமெண்ட் பண்ணிட்டே லைவ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
உன் கண்ணு அழகாக இருக்குன்னு சொன்னால் கோபம் வந்துருச்சியா? அப்படிலாம் நீங்கள் சொல்ல கிடையாது. அப்படி சொன்னால் நான் ஏன் கோவப்பட போகிறேன்? ஐ மீன் கோவப்பட போகிறேன் மீன்ஸ் உங்கள் கமெண்ட்டை நான் ஏன் படிக்காமல் இருக்க போகிறேன் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நல்ல கமெண்ட்டை போடுங்க, ஓகேவா? அப்புறம் வந்து ஏன் என் கமெண்ட்டை படிக்கல அப்படின்னு என்கிட்ட கொஷின் கேளுங்க. அப்புறம் நான் படிக்காமல் இருந்தேன்னா அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகே? பேட் கமெண்ட் போகிறவங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கவோ உங்ககிட்ட பேசுகிறதுக்கோ நான் வர கிடையாது, ஓகேவா? என்கிட்ட நல்லா பேசுகிறவங்களுக்கு 4 பேர் இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசுறதுக்காக மட்டும்தான் நான் லைவ் போடுவேனே. என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அண்ட் என்னோடய சேனல் பிடிச்சவங்களுக்கு. பேட் கமெண்ட் போகிறவங்களுக்குலாம் நான் டீட்டெயில்ஸாக உட்காந்து ஒவ்வொரு விளக்கமும் கொடுக்கணும் எந்த ஒரு இல்லை. ஹாய் ராமண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? வாழ்க வளமுடன் சகோதரி. ஜெய் கணேசன் அண்ணா ஹாய், வாங்க, welcome அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன special? Welcome to my live அண்ணா. போயிட்டு வாங்க, பாய்.